சாராள் என்ற தாயே, அன்றொரு நாள் நீ நகைத்தாய். நகைப்பு என்று அர்த்தம் கொள்ளும் ஈசாக்கை பெற்றெடுத்தாய். கற்பம் செத்துப்போனதைக் கூட எண்ணாமல், உன்னையே கண்ணாடியில் பார்க்காமல், வயதை கணக்கு போடாமல், கண்ணாடி ஏதும் அணியாமல், கணவனை குறை சொல்லி கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு போகாமல் சமாளித்தாய். தொண்ணூறாவது வயதில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட குமாரனை பெற்றெடுத்தாய். முதிர் வயதிலும் நீ கடினமாய் உழைத்தாய். தூதர்களுக்கு விருந்து வைத்தபோது அத்தனை சீக்கிரம் எப்படி சமைத்தாய்? இன்றைய தாய்க்குலம் அம்மா மெஸ்ஸை தேடுகிறது, அம்மா உணவகத்தை நாடுகிறது. உன் கணவனை, அதாவது ஆபிரகாமை, ஆண்டவனே என்று அழைத்தாய். இதற்கெல்லாம் எங்கே படித்தாய்? இக்காலத்து சாராள்களை பார்த்து, எம்மா தாயே உன் புருஷன் எங்கே என்று கேட்டால், அவனா யூஎஸ்ல இருக்கான், சாஃப்ட்வேரில் இருக்கான். என்னம்மா இது? எவனவன் தலைக்கோ கனம் கொடுக்கிற நீ உனக்கு தலையாய் இருக்கிற புருஷனையோ அவன் இவன் என்று சொல்றியே என்று கேட்டாள். இப்பெல்லாம் அப்படித்தான், உங்க காலம் மாதிரி இல்லை. வேதாகம சாராளே, விசுவாச வீரர் பட்டியலில் இடம் பிடித்தவளே, வீர பெண்மணியே, புருஷனை ஆண்டவனே என்று அழைத்தவளே, எழுந்து வா, எங்கள் தாய்க்குலங்களுக்கு சொல்லித்தா. வயதானாலும் உழைத்து கொண்டே இரு என்று சுறுசுறுப்பை பற்றி சொல்லித்தா. இரவில் நெடுநேரம் உன் புருஷனோட வாதம் பண்ணாதே என்று சொல்லித்தா. வலைதளத்திலே வழுக்கி விழுந்து வாழ்க்கையை தொலைத்து விடாதே என்றும் சொல்லித்தா. செவ்வானம் தோன்றும் முன்பே இருட்டோடே எழுந்துவிடு, அழகாய் உதிக்கும் மாதவனை, அதாவது சூரியனை கண்டுவிடு. அதற்கு முன் நீதியின் சூரியனிடம் மண்டியிட்டு உன்னை அர்ப்பணித்து விடு என்று சொல்லித்தா. அப்பொழுது நீதியின் சூரியன் உன்மேல் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீ வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்று போல வளருவாய் என்பதை சொல்லிவிட்டு போ. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ தாயோ தாயாக போகிறாயோ எனக்கு தெரியாது. உனக்கொரு தாயை அறிமுகப்படுத்துகிறேன். அவர் பெயர் சர்வ வல்லவர், அதாவது எல்ஷதாய் என்ற பெயரை உடையவர். எல்ஷதாய் என்பதற்கு தாயை போன்ற தேவன் என்று பொருள். அவர் தாயுமானவர் அல்ல, தாயிலும் மேலானவர். இது vidyavin vin paarvai.